வீராங்கனை சிங்கப்பெண்.
சின்ன
சிங்கப்பெண் நீயா?
சின்ன
உன் பேர் என்ன?
பாப்பா.
பாப்பா. உனக்கு நான் பேர் உனக்கு நான் பேர் வைக்கலையா?
இங்க ஏமா? ஏய் அம்மா, காப்பிக்குமா?
காப்பாற்றலாம் மாட்டேன், உளுந்து ஏஞ்சி வா.
அம்மா, காப்பிமா?
காப்பாற்றலாம் கூடாது, உன்னை நீ தான் பார்த்துக்கணும்.
அம்மா, மாமா
எங்கம்மா?
பாய்.
சரி, உன் பேர் என்ன?
அம்மா, காப்பிக்குமா?
உன் அழகான பேர் என்ன?
இந்த காப்பிச்சு.
காப்பாற்றுறது அடுத்தது. உன் அழகான பேர் என்ன?
அம்மா.
அம்மாவா? உனக்கு நான் அழகாக ஒரு பேர் வச்சேனே, அந்த பேர் என்ன? எப்போ பார்த்தாலும் பாப்பா பாப்பான்ட்டு மூணு வயசு ஆக போது நீ இன்னும் பாப்பாவா?
அக்கா ஏமா?
ஆ,
அக்கா ஏமா?
அக்கா ஏறினா உடஞ்சிரும், அக்கா ஏறினா உடஞ்சிரும், நீ ஏறினா கிழிஞ்சிரும்.
இங்க
வந்துரு.
அம்மா
அம்மா ஏறினதா அவ்வளோதான், ஸ்டாண்டிங்லேயே உடஞ்சிரும்.
பாப்பே.